பெத்தவங்க துவா வாங்கலன்னா உன்னுடைய வருங்காலம் உருப்படாது. இதுல எந்த சந்தேகம் இல்லை. இது ஏதோ பத்துவான்னு நினைச்சுக்க வேணாம். ஷரியத்து அதுதான், அதுதான் ஷரியத். நெற்றியை நிலத்திலே வைத்து அல்லாஹ்விற்கு வழிபாடு செய்கின்ற உலகம் முழுக்க சுஜூத் என்ற பெயரில் இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறோம் அல்லவா, அந்த சுஜூதுக்கு அடுத்தது இந்த மண்ணில் இபாதத்துகளில் ஆக உயர்ந்தது பெற்றோருடைய பணிவிடை, தாய் தந்தையுடைய துவா. நல்லா தெரிஞ்சுக்கோ. கோடிக்கணக்கான ரூபாய் தர்மம் இல்ல, கோடிக்கணக்கான செலவுகள் ஜிஹாது இல்ல, எந்த அமலும் இல்லை. அல்லாஹ்விற்கு அடுத்து பெற்றோர், அல்லாஹ்விற்கு அடுத்து பெற்றோர். இன்னைக்கு நிறைய பேருக்கு அதனுடைய பைட்டு புரியல. வாலிபனாகிவிட்டால், சம்பாதிக்க துவங்கிவிட்டால், உனக்கென்ற ஒரு குடும்பம் வந்துவிட்டால் பெற்றோரை உதாசீனம் செய்கிற, தள்ளி வைக்கிற சமுதாயத்தை பார்க்கிறோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பாடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க மாணவர்களோடு. ஒருத்தர் வந்து மசாயில் கேட்டார், நான் ஒரு கொலை பண்ணிட்டேன், எனக்கு மன்னிப்பு உண்டான்ட்டு வந்தார். சொன்னாரு, ஒரு பெண்ணை நான் பெண் பேசினேன், அந்த பெண்ணை என்ன பிடிக்கலன்னு சொல்லிருச்சு. அதுக்கு பிறகு வேற ஒருத்தன் என்னை விட மட்டமானவன், அவன் பெண் பேசினான், அவனை கட்டிக்கிறதுக்கு அந்த பொண்ணு சரின்னு சொல்லிருச்சு. எனக்கு கோபம் வந்தது, நான் அந்த பெண்ணை கொலை செய்து விட்டேன். கொலை பண்ணதுக்கு பின்னாடி என் மனசு இப்ப கொஞ்சம் வருத்தப்படுது. அல்லாஹ்விடத்துல நான் பெரிய பாவியா நிக்கிறேன்னா எனக்கு தௌபா வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய பிந்தைய காலத்தில் தரப்படுகிற கேட்கப்படுகிற மசாயில் அவர்கள் சொல்லுகிற பதில், அஹய்யுன் வாலிதத்து, அம்மா உங்க அம்மா உயிரோடு இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு, இல்ல எங்க அம்மா மௌத்தா போச்சு. துபா அலைஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்ட்ட நீ நிறைய தௌபா செய், நிறைய இஸ்திக்ஃபார் செய் சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க. அவங்களுடைய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மாணவர்கள் அத்தான்னு ஒருத்தர் இருந்தார், அத்தாவுல் குராசானி, தபிஅஹு அத்தாவுல் குராசானின்னு வருது. பின்னாடி அந்த அத்தா மட்டும் ஓடி போனார். இப்னு அம்மி ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சச்சா மகனே உஸ்தாது கேட்கிறாங்க, சின்ன விஷயம், அவரு கொலை பண்ணிட்டேன்னு சொன்னார். நீங்க தௌபா செய்ய இஸ்திக்ஃபார் அதிகமா செய்ய, நீங்க அது வரைக்கும் சரிதான். இந்த இடையில உங்க அம்மா உயிரோட இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டீங்க, என்ன எது கேட்டீங்க? அதை மாணவர்களுக்கு இயற்கையாக வர்ற சந்தேகம் அல்லவா, வித்தியாசப்படுகிறத கேட்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், வல்லாஹி லா அஅலமு அமலன் அஹப்ப இலல்லாஹி மின் பிர்ரில் வாலிதைன். இந்த மண்ணுல அல்லாஹ்வுக்கு பிடிச்சதுல பெற்றோர்கள் பணிவிடைய விட சிறந்த எந்த செயலும் இல்லை. நான் அந்த ஆள்கிட்ட ஏன் கேட்டேன் தெரியுமா? தாய் இருக்குதுன்னு அவன் சொல்லியிருந்தான்னா, நீ போய் உங்க அம்மாவுக்கு பணிவிட செஞ்சுட்டே உட்காரு, தானாக இறைவன் உன் மீது இரக்கப்பட்டு பெரும்பாவத்தை கூட கொலையை கூட மன்னித்து விடுவான் என்று சொல்லுவதற்கு கேட்டேன். அவங்க அம்மா உயிரோட இல்லைன்னு அந்த ஆள் சொல்லிட்டாரு. சரி, பாவ மன்னிப்பு தேடுன்னு நான் வந்துட்டேன். பெற்றோர்களினுடைய பார்த்துக் கொள்ளுகிற, பரிவோடு கவனித்துக் கொள்ளுகிற, அவர்களை பணிவிடை செய்கிற, செய்கிற ஒரு சூழ்நிலை பெரும் பாவங்களில் இருந்து கூட மன்னிப்பை தர வல்லது என்று சொன்னால் இந்த மண்ணில் ஆக பெரிய ஒன்று. சில இளைஞர்கள், சமீப காலத்தினுடைய இளைஞர்கள் புதிதாய் வந்த மனைவிக்காக வேண்டி தாயின் பத்துவாவை வாங்குகிறார்கள். அல்லது தான் சம்பாத்தியத்தில் ஏதேதோ இவன் கட்டி இருக்கிற கனவினால் பெற்றோர்களை தள்ளி வைக்கிறான். இல்லை, உலகம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு நன்மை செய்ய முயன்றாலும் முதல் நன்மை உங்கள் பெற்றோர்கள் மாத்திரம்தான் செய்ய முடியும்.